ஹாய் கைஸ், நான் உங்கள் ஃபாசில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கேஜஸ் மொட்டை மாடியில் எப்பட்றா கேஜ் வச்சு பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருச்சி அந்த மாதிரி பெரிய சிட்டியில் இருப்பீங்க. ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடு, க்ரௌடு, ரோடு, நம்ம பைக்கு. ஸோ அதனால் யாருனாலையும் வளர்க்க முடியாது, ஆசைக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கூட வளர்க்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து நம்ம நம்மளோட மாடியில் இருக்க டெரஸில் வந்து எப்படி ஈஸியாக வளர்க்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் கேஜஸ், ஸ்டீல் கேஜஸ் இந்த மாதிரி எல்லா மெத்தட்லையுமே நான் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெட்ஸோட வந்து கேரு, அதோட மெடிசின்ஸு எல்லாமே இந்த வீடியோஸில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம wooden cage, steel cage and வந்து மெஷ்ஷு இந்த மாதிரி இதில் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஒரு ஷெட்டு போட்டுக்கிட்டேன். ஷெட்டு வந்து காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே என்கிட்ட ஷெட்டு இருந்துச்சு. ஷெட்டு எப்படி இருந்துச்சுன்னா ஷீட்டாக இருந்துச்சு. ஒன்லி வெல்டிங் காஸ்ட் மட்டும் தான் ஆச்சு. அதனால எங்களுக்கு வந்து பெருசாக அமௌண்ட் வரல. இந்த கேஜஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் எல்லாமே என்னோடய ஓன் நாலேஜ் வச்சு பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே இதில் இருக்க கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒப்பர் கோழி தான் வச்சுருக்கோம். இந்த கோழி இதெல்லாம் வந்து full and full own breeders. இந்த பட்டிடா கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் ப்ரீடு. இந்த கோழி சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் ப்ரீடு. இது வந்து எப்பட்றா நீ வந்து மாடியில் வளர்க்குற, கால் ஃபால்ட் ஆயிடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அதுக்கு தான் வந்து எடுத்தோன்னே நம்ம ஒரு ஒரு சைடில் வந்து ஃபுல்லாக மண் கொடுத்துட்டோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு காலுக்கு மண், கல், இந்த செரிமான பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு க மண் இருக்குது. நம்ம ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹீட் இறங்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம she head shed வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷெட்டுக்கும் கேஜுக்கும் வந்து இடையில கேப்பு, அது போக தார்பாய் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். எப்படி ஹெல்த்தியாக இருக்குதுன்னு முதல்ல பாருங்களேன். நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம நம்ம சேனல் பிடிச்சிருச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷனும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவோம், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பொட்டை மாதிரி சேவல், ஃபுல் பொட்டை மாதிரி நம்ம வீட்டில் ப்ரீடானது தான். இதோட அப்பா ஃபோட்டோ, ஃபாதர் ஃபோட்டோ எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் போடுறேன், பாருங்கள். இதோட கண்டிஷனு, சேவல் எப்படி இருக்குது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம், இல்லை மெடிசன்ஸ் போடலாமா, இல்லை கேர் போடலாமா, இல்லை ப்ளாக் மாதிரி போடலாமா, என்ன போடலான்னு நீங்கள் சொல்லுங்கள். வேஸ்டேஜ் எல்லாமே வந்து கீழே விழுகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஓன் நாலேஜில் தான் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பார்த்தேன் நானும். ஏன்னா எல்லார் மாதிரி நானும் ஒரு சாதாரண பிகினரில் ஆரம்பிச்சது தான். இப்போ கொஞ்சம் ஓரளவு நார்மல் நாலேஜில் வந்துருக்கேன். எல்லாமே அதோட வேஸ்ட்டு, பூப்ஸ் எல்லாமே வந்து கீழே விழுந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கேன். டெய்லி வாட்ரு சேஞ்ச் பண்ணிடணும். முக்கியமாக டெய்லி வாட்ரு சேஞ்ச் பண்ணிடணும். ஃபுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி வச்சா மட்டும் தான் நம்மளால் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியும். இந்த பீலா கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் ப்ரீடு, இருக்கிறதுலே டாப் கோழி அட் ஏஜ் கூட. இது கூட வந்து ஒரு நாட்டுக்கோழி குஞ்சுகளை வந்து சேர்த்து விட்ருக்கோம், சும்மா நல்லா பார்த்துக்குது அப்படின்றதுனால.
பாருங்கள், கே நம்மளோட கோழி எப்படி இருக்குன்னு முக்கியமாக பாருங்கள். சூப்பர் ஐஷைனில் நல்ல ஒரு இதில் நல்ல ஒரு ஃபைட்டு. இதோட ஃபைட்லாம் வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியாது, நம்ம இன்ஸ்டாவில் போடலாம். நான் லிங்க் பயோவில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இதுவும் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு கோழி, நல்ல ஒரு கோழி. இதில் வந்து ஒரு வளைவி கோழி, வளைவி சேவலை போட்டு எடுத்தேன், நல்லா இருக்குது சிக்ஸ் எல்லாம். இது வந்து வாட்டர் ட்ரிங்கரு எல்லாமே மெஷ்ஷு வந்து சும்மா நம்மள்ட்ட இருந்த மெஷ்ஷு அந்த மெஷ்ஷு தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு பெருசாக காஸ்ட்டு வராது, ஒன்று வீட்டில் உட்காந்து நானே பண்ணிடுவேன். வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா இது நம்மள்ட்ட தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம பெயிண்ட் வாளி இருக்குல்ல, அதில் வந்து ஈஸியாக கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதுதான் நம்மளோட செட்டப்பு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹீட் இறங்காமல் இருக்க கேப் விட்ருப்பேன். ஏன்னா ஒரு ஒன் ஃபீட் கேப் விட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்குலாம் வீடு, சுற்றி மெயின் ரோடு, வெளியில் போனாலே அவுட் ஆயிரும் கோழியெல்லாம். ஏன்னா ஆனால் எங்களுக்கு வந்து திறந்து விட்டேன்னா உள்ளே தான் மேயும், வெளிலலாம் போகாது. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, ஒன் ஃபீட் வந்து கேப் விட்ருக்கேன். ஏன்னா ஹீட் வந்து டேரெக்டாக இறங்கக்கூடாது. ஏன்னா என் கோழிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு டேரெக்டாக இறங்குச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நோயில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் ஷீட்டுக்கு வந்து தார்பாய் போட்டு கவரப் பண்ணி ஃபுல்லாக நீட்டாக வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் எந்த நோயும் வராமல் தவிர்க்கிறது தான் பெஸ்ட்டு. வந்துட்டு மெடிசன் கொடுக்குறத விட தவிர்த்துறது தான் வெரி வெரி பெஸ்ட்டு. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்துச்சு, இல்லை திரும்பி நான் ஏதாவது கேஜ் பண்ண போகிறேன் தம்பி அப்படின்னா என் வீடியோஸ் பார்க்குறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து நம்மளோட ப்ரீடிங் கேஜு. ஒரு ஃபோர் ஃபீட் இருக்கும் நீளம், ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் இருக்கும். இது வந்து நான் அந்த மேலே அடிச்சு அந்த பீலா கோழியோட பிள்ளை தான் இந்த பீலா கோழி. இதுக்கும் அந்த யாக்கூத்துக்கும் போட்டிருக்கேன். நல்ல ஒரு பேட்ச் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட வீடியோஸ் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இதோட பிள்ளைங்கள்லாம் போடுவேன். இந்த கோழிக்கு வந்து ஒரு ஃபால்ட் ஆனிச்சு, கால் ஃபால்ட் ஆனிச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், ஷார்ட்ஸில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதை வந்து சரி பண்ணி இப்போ நல்லா நிற்கிது, நான் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் போடுவேன். காலில் வந்து நீர் கோர்த்துருச்சு, அதுக்கு வந்து மருந்து போட்டு சரி பண்ணி நான் அதோட ரிசல்ட்டோடு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக நான் போட்டிருக்கேன், போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக வரும் ஷார்ட்ஸு. அது போக சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு கோழி மஸ்து, இதுக்குமே ஷீட்டு போட்டு தான் வச்சுருக்கேன். சைடில் வந்து ஒரு கோழி மஸ்துக்கு வரணுன்றக்காண்டி தனியாக போட்டிருக்கேன். ஏன் தனியாக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி கோழிகளாக இருக்கறனால அடை வச்சுருக்கறனால கண்டிப்பாக போய் அடிச்சுக்குதுங்க. ஏன்னா டே ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கா, ஈஸியாக அடிச்சுக்குதுங்க. ஸோ கால் ஃபால்ட் ஆயிரும். ஸோ அதனால எல்லாத்தையும் தனித்தனியாகவே நான் போட்டு வச்சுருக்கேன். எங்களுக்கெல்லாம் சரியான வெயில் அடிக்கும். ஸோ ஏன்னா ஷீட் இருக்கறனால நான் ஃபுல்லாக கவரப் பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறேங்க. நம்ம நம்ம கைப்பட்டால் தான் கண்ணாடி கண்டிப்பாக. பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் எல்லாமே. இதெல்லாம் வீட்டில் பிறந்த கோழிங்க தான். நம்ம பொட்டை மாதிரி கோழிக்கு டேரெக்டாக பிறந்தது, பொட்டை மாதிரி சேவலுக்கு பிறந்தது. நான் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன், உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ எல்லாமே போடுறேன். அடுத்த கேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறா கடித்த கேஜு. இது வந்து ப்ரீடிங்க்குன்னு நான் போட்டு வச்சுருந்தேன் சேவலை. அதுக்கப்புறம் அந்த புறாக்கு ஒரு புறா வந்து நான் மதுரையில் கொடுத்துருந்தேன். அந்த புறா ஹோமர் புறா தான், ரிட்டன் ஆயிடுச்சு. சரி ஓகே, ரிட்டன் ஆகும், சரி.
புறாவுக்கே ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஏன்னா கோழி எப்படி மண் குளிக்குது அப்படின்ட்டு. இதுக்கு அதனால தான் அவங்களுக்குள்ள கொஞ்சம் மண் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கல் இதெல்லாம் டைஜஷனுக்கு செட் ஆகும் கோழிகளுக்கு. இந்த கேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஹோமர் இருக்கும். ஃப்யூச்சரில் இதோட வந்து இப்போ தான் ப்ரீடிங் போட்டிருக்கேன், காலனி ப்ரீடிங்கில் தான் போட்டிருக்கேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம வந்து நிறையா பேட்ச் எடுத்து பட்டா செட்டுங்கெல்லாம் நம்ம நிப்பாட்டி நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அதோட வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு தெரியும். ஏன்னா கண்டிப்பாக நான் ரெகுலராக வீடியோ போட்டுருவேன், அதுதான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் வச்ச கோழி குஞ்சுகள்லாம் இருக்குது, அது நிற்கிதுங்க பாருங்கள். இது வந்து நம்மளோட கல்கட்டா லைன் ஃபீமேலு. அந்த ஃபீமேலுக்கு ஒரு ப்ளூ பாரில் ஒரு மேல் போட்டிருக்கேன். இந்த வாட்டர் ட்ரிங்கருமே ஃபுல்லாக வந்து ஒரு ஓன் ஐடியாவில் தான். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஹோம்ஒர்க் கேஜ் வந்து காலனி ப்ரீடிங்கில் கஷ்டம் தான். ஆனால் நம்ம வந்து இப்போ கம்மி பேட்சஸ் தான் நிற்கிறதுனால ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த ப்ளூ பார் மேல் வந்து பின்னாடி நிற்கிது, ஃபீமேல் வந்து கல்கட்டா லைனில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நல்ல ஒரு செட்டு வரும். இது வந்து ஒரு ரெட் செக்கரில் பிளாக் செக்கர் மாதிரி ப்ளூ பார் செக்கரில் வந்து கலந்துருக்கு. இந்த ஃபீமேலுக்கு வந்து ஒரு மேல் செட் பண்ணணும் கண்டிப்பாக. அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபிஷ் டேங்க்கும் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தெரியும், சுற்றி மெயின் ரோடு. நம்ம ஃபிஷ் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அலிகேட்டர் கார் வளர்க்குறோம். இது வந்து இன்குபேட்டர், இது வந்து அலிகேட்டர் கார். அலிகேட்டர் கார் வந்து சின்னதில் வாங்கினேன். ஃபுல்லாக சிக்கன் ஹார்ட் தான் யூஸ் பண்ணிக்கிருக்கேன். ஸ்டாண்ட் மாதிரி செட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் மெயின்டைன் பண்ணிக்கிருக்கேன். இதுக்கே ஒரு ஆஃப் டே ஆயிரும், ஒரு ஒரு மணி நேரம் தான் வேலை. ஈஸி தான், எல்லாருனாலையும் வளர்த்துற முடியும். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான பேர்ட்ஸ் எல்லாமே வளர்க்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வீடியோ பார்த்துக்குங்க. Thanks for வாட்சிங்.